கோவையில் கோலாகலமாக தொடங்கிய ஜெமினி கிராண்ட் சர்க்கஸ். கோவையில் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ள ஜெமினி கிராண்ட் சர்க்கஸ் கோவை வ உ சி மைதானத்தில் ஜூன் இருபத்தி ஏழு அன்று துவங்கியது. கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கார்த்திக் ஆகியோர் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். திமுக வழக்கறிஞர் கோவை கணேஷ்குமார், திமுக மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், கோவை மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, இயற்கை மருத்துவர் தாரா ஷபி, எண்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார் ஆகியோர் இந்த துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். ஜெமினி கிராண்ட் சர்க்கஸ் ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் நண்பகல் ஒரு மணி, மாலை நான்கு மணி, இரவு ஏழு மணி என மொத்தம் தினசரி மூன்று காட்சிகள் இடம்பெறுகின்றன. இந்த காட்சிகளுக்கான கட்டணம் நூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பது, முன்னூற்றி ஐம்பது மற்றும் ஐநூறு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. துவக்க நிகழ்ச்சியில் சர்க்கஸ் கலைஞர்கள் அந்தரத்தில் தொங்கும் ஊஞ்சலை பிடித்தபடி தாவி பல்டி அடித்து அசத்திய ஊஞ்சல் விளையாட்டு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆப்பிரிக்க சர்க்கஸ் கலைஞர்களின் சாகசங்களும் சுழலும் மேடையில் சிலை போல் நின்ற பெண் சர்க்கஸ் கலைஞர்களும் பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர். மேலும் பார்வையாளர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கக்கூடிய American ring of death, globe motor cycle, Russian stick balance, spring net, swing acrobat, Russian top மற்றும் rope balance, cycle acrobatics act என்ற போல ஏராளமான சாகசங்கள் இதில் இடம்பெறுகின்றன.